அவருக்கு வெண்ணிலாவை நல்லாவே தெரியும். வெண்ணிலாவும் அவரும் ஃப்ரெண்டு தான்.
ஏண்டி ஏண்டி இப்படி என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரே நாள்ல என்னோட மனச அவ எப்படி உடைச்சு போட்டா தெரியுமா? தினம் தினம் அவளோட வார்த்தை ஒவ்வொன்னு என் மனசு குத்தி குத்தி கிழிச்சுக்கிட்டு இருக்கு. அவ பேச்ச நிறுத்தவே மாட்டியாடி?
எனக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான். அவ தான் டியர் ஃப்ரெண்டு. பேரு வெண்ணிலா.
Vennila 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 Vennila, why don't you stop it?
அவருக்கு வெண்ணிலாவை நல்லாவே தெரியும். வெண்ணிலாவும் அவரும் ஃப்ரெண்டு தான். அவ தான் டியர் ஃப்ரெண்டு. பேரு வெண்ணிலா. சினிமா, பீச்சு எங்க போனாலும் ஒன்னாதான் போவோம். பாக்குறவங்களா எங்களை ட்வின்ஸான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நாங்க ஒன்னா இருப்போம்.